Hello friends, welcome to Sami defence news. இன்றைக்கி நம்ம சில முக்கியமான defence news பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் என்ற ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருள்களுக்கும் 25% வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளது பேசும் பொருள் ஆகியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது. அமெரிக்காவின் அறிவிப்பால் ஏற்படும் விளைவுகளை ஆராய்ந்து வருவதாகவும், இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க மத்திய அரசு தயாராக உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு 25% இறக்குமதி வரியை விதிப்பதாக அறிவித்தார். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் திடீரென ட்ரம்ப் இதுபோல அறிவித்தது பலருக்கும் ஆச்சரியத்தை தருவதாகவே இருந்தது. ஏற்கனவே இந்த வரி விவகாரத்தில் மத்திய அரசை காங்கிரஸ் விமர்சிக்க ஆரம்பித்துவிட்டது. இதற்கிடையே ட்ரம்பின் இந்த அறிவிப்பு தொடர்பாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. அமெரிக்காவுடனான நியாயமான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இந்தியா தொடர்ந்து முயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் பல மாதங்களாக நடைபெற்று வருவதையும் வர்த்தகத்துறை அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், அமெரிக்க அதிபர் வெளியிட்டுள்ள அறிக்கை குறித்து அரசு கவனத்தில் கொண்டுள்ளது. இதன் தாக்கங்களை அரசு ஆய்வு செய்து வருகிறது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே நியாயமான, சமநிலையான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகின்றன. அந்த இலக்கை அடைவதில் நாங்கள் உறுதியாகவும் இருக்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் நலன்கள், தொழில் முனைவோர் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இங்கிலாந்துடன் செய்து கொள்ளப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தையும் மேற்கோள் காட்டிய மத்திய அரசு, தேசிய நலனை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுக்கும். இங்கிலாந்துடன் செய்து கொள்ளப்பட்ட சமீபத்திய பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் உட்பட மற்ற வர்த்தக ஒப்பந்தங்களிலும் இது பிரதிபலிக்கும் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது.